Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது சீகன்பால்கு குறித்து இதுவரைக்கும் நம்ம அறிந்திராத தகவலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்திய மொழிகள்ல தமிழில் தான் முதல் முதலில் வேதாகமம் அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாருடைய கைகள்லேயும் தமிழ் வேதாகமம் சுலபமாக கிடைச்சிருக்கிறது. ஆனால் சீகன்பால்கு இந்த தமிழ் வேதாகமம் அச்சடிக்கிறதற்கு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிறாரு, எப்படியெல்லாம் உபத்திரவமான பாதைகளை கடந்து வந்திருக்கிறாரு என்கிறத பற்றியும், தமிழ்ல வேற எவற்றையெல்லாம் அவர் அச்சடித்திருக்கிறாரு, மொழிபெயர்த்திருக்கிறாரு என்கிறத பற்றியும் தான் நம்ம இந்த காணொலியில முழுமையா பார்க்க போகிறோம். இருபத்தி நான்காவது வயதில் தரங்கம்பாடிக்கு வந்து சீகன்பால்கு வந்திருக்கிறாரு. முப்பத்தி ஏழாவது வயதில் தன்னுடைய ஓட்டத்தை முடிச்சு தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசித்திருக்கிறாரு. சொல்லப்போனா ஒரு பதிமூன்று வருடம் தான் இந்த தரங்கம்பாடியில அவர் வாழ்ந்து இருக்கிறாரு. இந்த பதிமூன்று வருடத்துல தன்னை அழைத்த தேவனுக்கு அரும் பெரும் காரியங்களை அவர் செய்திருக்கிறாரு. சொல்லப்போனா அவர் ஜெர்மனியிலேயே ஒரு சுகபோகமா வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யல. லாபமாய் தோன்றுகிற எல்லாவற்றையும் தன்னை அழைத்த தேவனுக்கு அவர் நஷ்டமென்று கருதி இந்த தரங்கம்பாடிக்கு வந்திருக்கிறார். என்னெல்லாம் அரும் பெரும் காரியங்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழுக்கு அவர் செய்திருக்கிறாரு அப்படின்னு இந்த காணொலியில நம்ம அதை முழுமையா பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
புற ஜாதியார் தேசத்திலே ஒரே ஒரு ஆத்துமா இரட்சிக்கப்படுவது ஐரோப்பாவிலுள்ள ஒரு கிறிஸ்தவ தேசத்தில் நூறு ஆத்துமாக்கள் இரட்சிக்கப்படுவதற்கு சமம் என்கிற இந்த வார்த்தைகளின் மூலமாக தேவன் சீகன்பால்கை மிஷனரி ஊழியத்திற்கு அழைத்தார். இதில் சீகன்பால்க் சரீர பலவீனத்தினால் இவருக்கு கொடுக்கப்பட்ட அருட்பணி அழைப்பை ஏற்றுக்கொள்ள தயங்கினார். இருப்பினும் இறைவனின் விருப்பம் என்று எண்ணி அதை ஏற்றுக்கொண்டார். உபத்திரவம், அடிக்கடி உண்டாகும் சரீர சுகவீனம் இவைகள் மத்தியில் சீகன்பால்க் தேவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு இந்தியாவிற்கு மிஷனரியாக போக தன்னை ஆயத்தப்படுத்தினார். ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை ஆறாம் தேதி தரங்கம்பாடிக்கு வந்து கப்பலில் மூன்று நாள் காக்க வைக்கப்பட்டு பிறகு ஜூலை ஒன்பதாம் தேதி கடற்கரையில் வந்து இறங்கினார். செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் உள்ளூர் பள்ளி ஆசிரியர் கற்பித்த குழந்தைகளின் வகுப்புகளில் கலந்து கொண்டு தமிழ் மொழியை கற்கத் தொடங்கினார். பிள்ளைகளோடு சேர்ந்து கடற்கரை மணலில் எழுதி படிக்கவும் கற்றுக்கொண்டார். அந்நாட்களில் சுவிசேஷத்தை அறிவித்ததின் நிமித்தம் அதிகாரிகளும் பிற மதத்தவரும் அவருக்கு மிகுந்த துன்பத்தை கொடுத்தார்கள். மேலும் கிறிஸ்தவர்களாக மாறிய மக்களை உபத்திரவப்படுத்தினர். சீகன் பால்குவிற்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசிரியரை ஊரை விட்டு விரட்டினார்கள்.
ஆனாலும் மனம் தளராமல் தேவனுடைய பணியை முழு அர்ப்பணிப்போடு அவர் செய்து வந்தார். தமிழ் கற்பதில் அதிக நேரத்தை செலவிட்டார். அதாவது ஆறு முதல் ஏழு மணி வரை அங்குள்ள மக்களுக்கு ஞான உபதேசத்தை விளக்குகிறார். ஏழு முதல் எட்டு மணி வரை கற்ற வார்த்தைகளை சொல்லி பார்த்து மதிப்பாய்வு செய்கிறார். எட்டு முதல் பன்னிரண்டு மணி வரை தமிழ் புத்தகங்களை சத்தமாக வாசிக்கும்போது யாராவது ஒருவர் அதனை சரி பார்ப்பார்கள். பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை சாப்பிடும்போது மற்றவர் வேதாகமத்தை வாசிக்க அவர் கேட்டுக்கொண்டிருப்பார். ஒன்று முதல் இரண்டு மணி வரை சிறிய ஓய்வு எடுப்பார். ரெண்டு முதல் மூன்று மணி வரை வீட்டில் ஞான உபதேச வகுப்பு எடுப்பார். மூன்று முதல் ஐந்து மணி வரை தமிழ் புத்தகங்களை வாசிப்பார். ஐந்து முதல் ஆறு மணி வரை ஜபத்திற்காக கூடுவார். ஆறு முதல் ஏழு மணி வரை அன்றைய நிகழ்வுகளை கலந்து ஆலோசித்து பேசிக்கொள்வார். ஏழு முதல் எட்டு மணி வரை வேறு யாராவது வாசித்து காட்டுவார்கள். இவ்வாறு ஐயமின்றி கடுமையான பயிற்சி எடுத்துக்கொண்டு தமிழை கற்ற பின்னர்தான் வேதாகம மொழிபெயர்ப்பை தொடங்கினார். வேதாகமத்தை தமிழில் மொழிபெயர்ப்பதற்கு முன் சீகன் பல்வேறு மொழிகளில் அதற்கு முன் வெளிவந்திருந்த வேதாகம மொழிபெயர்ப்புகளை சேகரித்தார். ஸ்கிமிட் என்பவர் எழுதியிருந்த கிரேக்க புதிய ஏற்பாடு, வல்கேட் என்பவரின் லத்தீன் வேதாகம மொழிபெயர்ப்பு, மார்ட்டின் லூத்தரின் ஜெர்மன் மொழிபெயர்ப்பு, டேனிய மொழியின் வேதாகம மொழிபெயர்ப்பு, போர்ச்சுகீசிய மொழியின் வேதாகம மொழிபெயர்ப்பு முதலானவற்றை சீகன் பலமுறை படித்தறிந்தார். இவற்றை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி எழுநூற்றி பதினொன்றாம் ஆண்டு புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்த்து முடித்தார். பழைய ஏற்பாட்டில் ரூத்தின் அதிகாரம் வரை மொழிபெயர்த்திருக்கிறார். முதன் முதலில் உருவாக்கப்பட்ட தமிழ் வேதாகம மொழிபெயர்ப்பு நூலினை அச்சேற்றம் செய்வதற்கும் மிகுந்த தடைகள் ஏற்பட்டன. கிறிஸ்தவ அறிவு விளக்க சங்கம் என்னும் மேலை நாட்டு அமைப்பினர் அச்சு இயந்திரம் கொடுத்து உதவினர். ஜெர்மன் நாட்டு நண்பர்கள் அச்சு எழுத்துக்கள் கொடுத்து உதவினர். ஆனால் அவற்றை கொண்டு வந்த கப்பலை பிரெஞ்சு படைகள் கைப்பற்றின. பின்னர் அவை சென்னை நகர கவர்னரால் மீட்கப்பட்டன. அச்சு வேலை தெரிந்த யோனா பின்கே என்ற ஜெர்மன் நாட்டு நிபுணரும் கப்பலில் விஷக்காய்ச்சலால் வழியில் இறந்து போனார். பிறகு அரும்பாடுபட்டு அச்சு வேலை தெரிந்த டேனிய வீரன் ஒருவனை கண்டுபிடித்து ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூன்றில் அச்சிலேற்றும் வேலையை ஆரம்பித்தனர். ஜெர்மனியில் இருந்து வந்த எழுத்துக்கள் பெரிதாக இருந்தன. அதோடு காகித பற்றாக்குறை வேறு. எனவே தரங்கம்பாடியிலேயே சிறிய எழுத்துக்களை திரும்பவும் உருவாக்கினர்.
இவ்வளவு கடின உழைப்பிற்கு பின் ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூன்றில் அச்சிலேற்றும் வேலையை ஆரம்பித்தனர். ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தில் ஜூலை பதினைந்தாம் நாள் தமிழில் புதிய ஏற்பாடு அச்சடிக்கப்பட்டு வெளிவந்தது. இந்தியாவில் தமிழ் மொழியில்தான் முதலாவதாக வேதாகமம் மொழிபெயர்க்கப்பட்டது. முதல் இந்திய வேதாகம மொழிபெயர்ப்பாளரும் சீகன்பால்குதான். வேத புத்தகம், காலாண்டர், பாட்டு புத்தகங்கள், ஞான உபதேச நூல்கள் ஆகியவை அச்சேற்றம் பெற்றன. குறைந்த விலையில் நூல்களை வெளியிடுவதற்காக தரங்கம்பாடியில் ஒரு காகித தொழிற்சாலையும் தொடங்கப்பட்டது. சீகன்பால்கு அச்சிட்டு வெளியான நூல்களை படித்த பலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். மேலும் வேதாகமம் மட்டுமல்லாமல் தமிழில் அநேக நூல்களையும் மொழிபெயர்த்து அச்சடித்திருக்கிறார். நீதி வெண்பா, கொன்றை வேந்தன், உலக நீதி என்ற புத்தகங்களை ஒன்று சேர்த்து நானாவித நூல்கள் என்ற புத்தகத்தையும் உருவாக்கினார். லத்தீன் மொழியில் தமிழ் இலக்கணம் எழுதினார். தமிழ் ஜெர்மன் அகராதியையும் எழுதினார். சபையார் பாடுவதற்காக பல பாடல்களை மொழிபெயர்த்தார். ஐரோப்பிய ராகங்களுக்கு இசைந்த ஞான பாட்டுகளும் தமிழ் ராகங்களுக்கு ஏற்ற கீர்த்தனைகளையும் இயற்றினார். கிறிஸ்தவ விசுவாசத்தை பற்றி சிறிய வினாவிடை புத்தகமும் சீகனால் எழுதப்பட்டது. இவர் தமிழ் நூல்களின் நூற்பட்டியல் ஒன்றையும் தொகுத்துள்ளார். அந்த நாட்களில் தமிழ்நாட்டு ஜனங்கள் வணங்கி வந்த இந்து கடவுள்களின் வரலாறுகளை தொகுத்து ஒரு புத்தகத்தை உருவாக்கினார். டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியில் பணியாற்றிய ஜெர்மன் வீரர்களுக்காக வேதாகமம், பாடல் புத்தகம், தியான புத்தகம் கொண்ட ஒரு ஐரோப்பிய நூலகம் ஒன்றையும் ஏற்படுத்தினார். ஆங்கிலம், பிரெஞ்சு, போர்ச்சுகீஸ் மற்றும் ஸ்பானிய வேதாகமங்கள், தியான புத்தகங்கள் இங்கிருந்து இந்தியாவின் பல இடங்களிலும் கிடைக்க ஏற்பாடு செய்தார். மிஷனரி சீகன்பால்க் தேவனுக்கு எப்போதும் முதன்மையானதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் செயல்பட்டிருக்கிறார். அதாவது மிஷனரி சீகன்பால்கை குறித்து சரித்திர குறிப்புகள் கூறுவது என்னவென்றால், முதன் முதல் இந்தியா வந்த புரோட்டஸ்டன்ட் அருள் தொண்டரும் சீகன்பால்குதான். முதன் முதல் அரசின் உரிமை பெற்ற அருள் தொண்டரும் இவர்தான். முதன் முதல் இந்தியாவில் புரோட்டஸ்டன்ட் பக்தியை பரப்பினவரும் இவர்தான். முதன் முதல் இந்தியாவில் அச்சகத்தை ஆரம்பித்தவரும் இவர்தான். முதன் முதல் இந்தியாவில் காகித ஆலையை ஆரம்பித்தவரும் இவர்தான்.
முதன் முதல் புதிய ஏற்பாட்டை தமிழில் மொழிபெயர்த்தவரும் இவர்தான். முதன் முதல் புதிய ஏற்பாட்டை தமிழில் அச்சிட்டவரும் இவர்தான். முதன் முதல் தமிழ் நாள்காட்டியை அச்சிட்டு வெளியிட்டவரும் இவர்தான். முதன் முதல் ஜெர்மன் ஞான பாடல்களை தமிழில் அச்சிட்டவரும் இவர்தான். முதன் முதல் தமிழ் நூல்களை ஜெர்மன் மொழியில் வெளியிட்டவரும் இவர்தான். முதன் முதல் தமிழ் உரைநடையை அறிமுகப்படுத்தியவரும் இவர்தான். முதன் முதல் பெண்கள் பள்ளியை ஆரம்பித்தவரும் இவர்தான். முதன் முதல் ஏழை பிள்ளைகளுக்கு காப்பகத்தை துவங்கினவரும் இவர்தான். முதன் முதல் பெண்களுக்கு தையற்கூடம் ஆரம்பித்தவரும் இவர்தான். முதன் முதல் இலவச மதிய உணவு வழங்கும் திட்டத்தை துவங்கினவரும் இவர்தான். முதன் முதல் பள்ளி பிள்ளைகளுக்கு பாடநூலை அச்சிட்டவரும் இவர்தான். முதன் முதல் தமிழ் புரோட்டஸ்டன்ட் ஆலயத்தை கட்டினவரும் இவர்தான். முதன் முதல் தமிழ் மொழியில் அருளுரை ஆற்றினவரும் இவர்தான். முதன் முதல் இறையியல் கல்லூரியை உருவாக்கினவரும் இவர்தான். முதன் முதல் பல்சமய உரையாடலை துவங்கினவரும் இவர்தான். முதன் முதல் தமிழ் மொழியில் அகராதியை உருவாக்கினவரும் இவர்தான். முதன் முதல் தென்னிந்திய கடவுள்களின் வரலாற்றை எழுதியவரும் இவர்தான். முதன் முதல் அருள் தொண்டில் பன்னாட்டு உறவை உருவாக்கினவரும் இவர்தான். முதன் முதல் ஜெர்மனியில் தமிழை கற்றுக் கொடுக்க பரிந்துரைத்தவரும் இவர்தான். மொழி மற்றும் கலாச்சாரத்தை கற்றுக்கொள்வதன் முக்கியத்துவத்தையும் உள்ளூர் போதகர்களுக்கான பயிற்சியின் முக்கியத்துவத்தையும் கண்ட ஒரு தொலைநோக்கு பார்வையாளர்தான் Bartholomew Ziegenbalg. சீகன்பால்கின் இந்த மிஷனரி பயணம்தான் தேவனுக்காய் எப்போதும் முதன்மையாயிருக்க நம்மை ஊக்குவிக்கிறது. அவர் தரங்கம்பாடியில் விதைக்கப்பட்டிருக்கிறபடியால் அதற்கு ஏற்ற பலன் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவும் சந்தித்து வருகிறது. ஆகையால் சீகன்பால்கை போல தேவனுக்காய் தரிசனமுள்ள மனிதர்களாய் எழும்புவோம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஆமேன். God bless you.